இப்போ நம்ம பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஃபோர்த்து சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அனைத்து கணம் கொடுத்துருக்காங்க, ஏன்ற கணம் கொடுத்துருக்காங்க, பீன்ற கணம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் நமக்கு மூணு கணம் கொடுத்துருக்காங்க. மூணு கணத்தை கொடுத்துட்டு கீழே பாருங்கள், எட்டு சப்டிவிஷனாக நமக்கு எட்டு கணம் கேட்டிருக்காங்களா? இதுக்கான மதிப்புகளை வந்து நம்ம கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ கொடுக்கப்பட்டவன் எடுத்து எழுதிட்டு கொஷினில் கொடுத்துருக்க மூணு கணத்தையும் எடுத்து எழுதிக்கலாம் நம்ம. இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ டேஷ் கொடுத்துருக்காங்களா? இப்போ ஏ டேஷ் அப்படின்றத நம்ம எப்படி எழுதுவோம்? அனைத்து கணம் மைனஸ் ஏன்னு எழுதுவோமா? அதாவது you day A dash அப்படின்னா அதுக்கு மீனிங் வந்து அனைத்து கணத்தில் இருந்து ஏன்ற கணத்தை மட்டும் கழிச்சிட்டு மீதிக்கிற உறுப்புகளை எடுத்து எழுதணும். இப்போ அனைத்து கணம் என்ன உறுப்பு கொடுத்துருக்காங்க? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு மைனஸ் அடுத்து ஏன்ற கணம் என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு. சரிங்களா? இப்போது அனைத்து கணம்ன்றதையும் ஏன்ற கணம்ன்றதையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த அனைத்து கணத்துலேருந்து ஏவை தான் கழிக்கணும். அப்போ கழிச்சிடலாமா? இங்கே ஒன்று இருக்குது. இப்போ ஒன்று இருக்கான்னா ஒன்று இருக்குது, கழிச்சிட்டோம். மூணு இருக்கா? இங்கேயும் மூணு இருக்குது, கழிச்சிடலாம். அஞ்சு இருக்கா? இங்கேயும் அஞ்சு இருக்குது, கழிச்சிடலாம். இங்கே ஏழு இருக்கா? இங்கேயும் ஏழு இருக்குது, கழிச்சிடலாம். கழிச்சிட்டு மீதி என்ன இருக்குது? அனைத்து கணத்தில் ஜீரோ இருக்குது, ரெண்டு இருக்குது, நாலு இருக்குது, ஆறு இருக்குது. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான ஏ டேஷோட மதிப்பு. அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன் பி டேஷ் கொடுத்துருக்காங்களா? சேம் இதுவும் அதே போல் தான். பி டேஷ் நம்ம என்ன பண்ணுவோம்? அனைத்து கணத்துலேருந்து பியை வந்து கழிச்சிருவோம். சரிங்களா? இப்போ அனைத்து கணம் என்னது? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழுன்ற அனைத்து கணத்தோட உறுப்புகளை எடுத்து எழுதியாச்சு. மைனஸ் இதுலேருந்து என்ன கழிக்கணும்? நம்ம பீன்ற கணத்தை கழிக்கணும். பீன்ற கணம் என்ன? ஜீரோ கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு. சரிங்களா? இப்போது இந்த அனைத்து கணத்தில் இந்த பீன்ற உறுப்புகள் என்ன இருக்கோ அதை மட்டும் கழிச்சிட்டு மீதி இருக்கிற உறுப்பை எடுத்து எழுதிக்கலாமா? இங்கே ஜீரோ இருக்குது, இங்கே ஜீரோ இருக்குது, அப்போ கழிச்சிடலாம். இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, கழிச்சிடலாம். மூணு இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது, கழிச்சிடலாம். இங்கே அஞ்சு இருக்குது, இங்கேயும் அஞ்சு இருக்குது, கழிச்சிடலாம். இங்கே ஏழு இருக்குது, இங்கே ஏழு இருக்குது, கழிச்சிடலாம். இப்போ இந்த நம்பரை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிற நம்பர் என்ன? ஒன்று இருக்குது, நாலு இருக்குது, ஆறு இருக்குது. இப்போ நமக்கு தேவையான பி டேஷோட கணம் என்னது? ஒன்று கம்மா நாலு கம்மா ஆறு. அடுத்து பாருங்கள், ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ். சரிங்களா? அப்போது ஏ டேஷ் பி டேஷ் நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோமா? அந்த கணத்தை இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ஏ டேஷ்க்கான கணம் என்னது? ஜீரோ கம்மா ரெண்டு கம்மா நாலு கம்மா ஆறு சேர்ப்பு, ஏன் யூனியன் சிறப்பு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க.
பி டேஷ் என்னது நமக்கு கொடுத்துருக்காங்க? ஒன்று கம்மா நாலு கம்மா ஆறு. இது நாம் ரெண்டும் கணத்தையும் கண்டுபிடிச்சது. சரிங்களா? இதை சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதலாமா? சேர்த்து எழுதும்போது முடிஞ்ச அளவுக்கு ஆர்டராக எழுதிக்கோங்க. இப்போ ஜீரோ, அடுத்து என்ன இருக்குது? ஒன்று இருக்கா? அடுத்து ரெண்டு இருக்குது, அடுத்து நாலு. இங்கே ஒரு நாள் இருக்குது, இங்கே ஒரு நாள் இருக்குது. ஒரு நாள் தான் எழுதணும், ரெண்டு நாள் எழுதக்கூடாது. நாலு, அடுத்து ஆறு இருக்கா? ஆறு. இப்போது இதுதான் நமக்கு தேவையான ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ்க்கான கணம். அடுத்து பாருங்க, ஃபோர்த் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ டேஷ் வெட்டு பி டேஷ் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ டேஷ் வெட்டு பி டேஷ்னால் ஏ டேஷ்லேயும் பி டேஷ்லேயும் ஒரே மாதிரி எத்தனை நம்பர் இருக்கோ அந்த நம்பரை மட்டும் எடுத்து எழுதணும். இப்போ ஏ டேஷ்க்கான மதிப்பு என்னது? ஜீரோ கம்மா ரெண்டு கம்மா நாலு கம்மா ஆறு. வெட்டு பி டேஷ்க்கான மதிப்பு என்னது? ஒன்று கம்மா நாலு கம்மா ஆறு. சரிங்களா? இப்போ ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறது எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்க, இங்கே நாலு இருக்கா? இங்கேயும் நாலு இருக்குது. இங்கே ஆறு இருக்கா? இங்கேயும் ஆறு இருக்குது. வேறு எதுவுமே ஒரே மாதிரி இல்லை. அப்போது ஏ டேஷ் வெட்டு பி டேஷ் இதுக்கான ஒரே மாதிரி இருக்கிற நம்பர் என்ன? நாலு ஆறு. அப்போ கணம் வந்து நாலு கம்மா ஆறு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஃபிஃப்த் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ சேர்ப்பு பி கொடுத்துருக்காங்களா? அப்போது ஏ சேர்ப்பு பி அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு ஏன்ற கணத்துடைய மதிப்பு என்னது? ஒன்று கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு. சேர்ப்பு பின்ற கணம் என்னது? ஜீரோ கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு. இப்போ ஏன்ற கணத்தையும் பின்ற கணத்தையும் சேர்த்து எழுதலாமா? ஆர்டராக ஏறு வரிசையில் எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு ஜீரோ, அடுத்து ஒன்று, ஏன்னா நமக்கு சேர்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டு, அடுத்து மூணு. இங்கே ஒரு மூணு இருக்குது, இங்கே ஒரு மூணு இருக்குது. ஒரு மூணு எழுதுனா போதும். அடுத்து அஞ்சு, இங்கே ஒரு அஞ்சு இருக்குது, இங்கே ஒரு அஞ்சு இருக்குது. ஒரு அஞ்சு தான் எழுதணும் ரெண்டு நம்பர் இருந்தாலுமே. அடுத்து ஏழு, ஒரே மாதிரி ரெண்டு நம்பர் இருந்துச்சுன்னா ஒரு தடவை மட்டும் தான் எழுத எழுதணும். சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான ஏ சேர்ப்பு பி. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆறாவது சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க கொஷின் நமக்கு? ஏ வெட்டு பி கொடுத்துருக்காங்களா? அப்போது சாரி, ஏ வெட்டு பி ஹோல் டேஷ். ஃபஸ்ட்டு நம்ம நமக்கு ஏ வெட்டு பி மதிப்பு கண்டுபிடிச்சிக்கலாமா? கண்டுபிடிச்சிட்டு பிரதியீடு செய்யலாம். இப்போது ஏ வெட்டு பி முதல்ல கண்டுபிடிச்சிக்குவோம். ஏவோட கணம் என்னது? ஒன்று கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு வெட்டு பியோட கணம் என்னது? ஜீரோ கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு.
சரிங்களா? இப்போ வெட்டுன்னா ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிற நம்பர் எடுத்து எழுதணும். இப்போ இங்கே மூணு இருக்கா, இங்கேயும் மூணு இருக்குது. இங்கே அஞ்சு இருக்கா, இங்கேயும் அஞ்சு இருக்குது. இங்கே ஏழு இருக்கா, இங்கேயும் ஏழு இருக்குது. அப்போ என்ன வரும் நமக்கு? மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு. இதுதான் நமக்கு தேவையான ஏ வெட்டு பிக்கான கணம். சரிங்களா? இப்போ இதை வச்சு ஏ வெட்டு பிக்கான ஹோல் டேஷ் கண்டுபிடிக்கலாமா? ஹோல் டேஷ் வந்துட்டாவே நம்ம அனைத்து கணம் யூஸ் பண்ணுவோம். அனைத்து கணத்துலேருந்து இங்கே உள்ள ஏ இருந்ததுன்னா ஏ கழிக்கணும், ஏ வெட்டு பின்னா ஏ வெட்டு பியை கழிக்கணும், ஏ சேர்ப்பு பின்னா ஏ சேர்ப்பு பி. இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போது அனைத்து கணத்துலேருந்து ஏ வெட்டு பியை கழிக்கணும். கழிக்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு அனைத்து கணத்துக்கான உறுப்புகள் என்னென்னா ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு மைனஸ் இதில் வந்து ஏ வெட்டு பியை கழிக்கணும். ஏ வெட்டு பி என்னது? மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு. கழிக்கலாமா? இந்த மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு என்ற மூணு உறுப்பையும் இதில் வந்து கழிச்சிட்டு மீதி அனைத்து கணத்தில் என்னென்ன உறுப்புகள் இருக்கோ அந்த உறுப்புகளை மட்டும் அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இப்போ இங்கே மூணு இருக்கா, அப்போ மூணை விட்டுடணும். அஞ்சு இருக்கா, அஞ்சு விட்டுடணும். ஏழு இருக்கா, ஏழை விட்டுடணும். விட்டுட்டு மீதி என்ன இருக்குது? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா நாலு கம்மா ஆறு. இதுதான் நமக்கு தேவையான ஏ வெட்டு பி ஹோல் டேஷ்க்கான கணம். செவன்த் சப்டிவிஷன் பாருங்கள், A dash into whole dash கொடுத்துருக்காங்களா? அப்போது இதை நம்ம இப்படி எழுதுவோம். இப்போது ஏ டேஷ் அப்படின்ட்டா இதை நம்ம அனைத்து கணத்துலேருந்து மைனஸ் பண்ணி ஏ கண்டு கழிச்சிருவோம். சரிங்களா? அப்போ A dash into whole dash இருக்குது. அப்போது ஒரு டேஷ்க்கு வந்து என்ன பண்ணலாம்? அனைத்து கணம் எடுத்துக்கலாம், மைனஸ் மீதிக்கிற உள்ள என்ன இருக்குது? ஏ டேஷ்ன்றது அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்போ ஏ டேஷ்ன்னும் போது அனைத்து கணம் மைனஸ் ஏன்னு எடுப்போம். இங்கே ஏ டேஷ் இன்ட்டு ஹோல் டேஷ்ன்றதுனால அனைத்து கணம் மைனஸ் ஏ டேஷ் எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போது அனைத்து கணத்துக்கான உறுப்பு என்ன? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு மைனஸ் ஏ டேஷ் நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஜீரோ கம்மா ரெண்டு கம்மா நாலு கம்மா ஆறு. இப்போது இந்த கணத்தை இதில் கழிச்சிட்டு மீதி இதில் என்ன இருக்கோ அதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இங்கே ஜீரோ இருக்கா, அப்போ ஜீரோவை விட்டுடணும். ரெண்டு இருக்கா, ரெண்டை விட்டுடணும். நாலு இருக்கா, நாலை விட்டுடணும். இதில் ஆறு இருக்கா, ஆறை விட்டுடணும். ரெண்டாவது என்ன கணம் இருக்கோ அந்த கணத்தை கழித்து எழுதுனா ஆன்சர் நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ மீதி என்ன இருக்குது? ஒன்று இருக்குது, மூணு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஏழு இருக்குது. இது நமக்கு தேவையான ஏ டேஷ் இன்ட்டு ஹோல் டேஷ்க்கான மதிப்பு. அடுத்து பாருங்கள், எயித் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? B dash into whole dash கொடுத்துருக்காங்களா? அப்போது B dash into whole dash நம்ம இதுக்கான மதிப்பு நம்ம இப்படி எழுதுவோம். அனைத்து கணம் மைனஸ் பி டேஷ்னு எழுதுவோமா? அப்போது அனைத்து கணத்துக்கான மதிப்பு என்ன? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு மைனஸ் பி டேஷ். இப்போ பி டேஷ்க்கான மதிப்பு ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். என்னது? ஒன்று கம்மா நாலு கம்மா ஆறு. இந்த மதிப்பு வந்து இதில் கழித்து மீதிக்கிற மதிப்பை எடுத்து எழுதிக்கலாமா? இங்கே ஒன்று இருக்கா? அப்போ ஒன்றுங்க கழு விட்டுறணும். இங்கே நாலு இருக்கா? அப்போ நாலை விட்டுறணும். ஆறு இருக்கா? ஆறை விட்டுறணும். மீதி என்ன இருக்குது நமக்கு? ஜீரோ கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு. இதுதான் நமக்கு தேவையான பி டேஷ் இன்ட்டு ஹோல் டேஷ்க்கான கணம். சரிங்களா? ஃபைனலாக நம்ம ஆன்சர்ஸை வந்து பிளாக்ல கொடுத்துக்கோங்க, ஃபார்முலாஸை பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ரிவிஷன் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே லெட்டரில் கொடுத்துருந்தாலும் சரி, நம்பரில் கொடுத்துருந்தாலும் சரி, ரெண்டாவதாக இருக்க கணத்தை வந்து முதல்ல இருக்க கணத்தில் இருக்கிற நம்பரோட கழிக்கணும். இதில் வந்து இப்போ ரெண்டு நம்பர் இருக்குது, ஒரு நம்பர் இல்லைன்னா அதை விட்டுருங்க. இதை இதில் இருக்கிற நம்பர் இதில் இருந்ததுன்னா மட்டும் அதை கழித்து எழுதுங்க. இதில் இருக்கிற நம்பர் இதில் இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா?